பிரசன்னா, பொய் சொல்லி திருடி இடஒதுக்கீட கொடுத்துருவாங்க, பொய் பிரச்சாரங்களை தொடர்ந்து காங்கிரஸ் முன்வைக்கிறது. ராகுல் காந்தியும் கார்கேயும் பொய் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், மக்களை திசை திருப்புகிறார்கள். இதுதான் அவங்க ஒட்டு மொத்தமா வைக்கிற குற்றச்சாட்டு.
இல்ல, நம்ம பேசுறப்ப பாஜகவினுடைய சகோதரர் சொன்னாரு, பாஜகவில் வந்து அவர் பிரதமரா பேசல, அவர் ஒரு கட்சியினுடைய தலைவரா பேசினார் அப்படின்னு. கட்சியினுடைய தலைவராகவோ பிரதம மந்திரியாவோ பேசணும், குறைந்தபட்சம் மனிதனாக பேச வேண்டும். இந்தியா என்பது ஒரு பண்பட்ட நாடு, இந்தியா என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்தியாவில் ஒரு மதத்திற்கு ஆதரவாக இருக்க முடியாது, அது எல்லா மதத்தினருக்கும் ஆதரவாக இருப்பவர் தான் இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருக்க முடியும் என்பதை இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. தேரடி வந்து ஒரு விஷயத்தை சொன்னாரு, அம்பேத்கர் டிராப்ட் கமிட்டியில பேசினதை. இன்னும் பாஜகவில் இருக்கக்கூடியவர்களுக்கு புரிவது போல, மோடிக்கு புரிவது போல சொல்லுகிறேன். ஏன் இந்த நாட்டை ஒரு மதம் என்கிற அந்த வார்த்தையை, ரிலீஜியஸ் என்கிற வார்த்தையை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கவில்லை என்று சொன்னபோது அம்பேத்கர் சொன்னார், ஒரு தாயின் வயிற்றில் 5 பிள்ளைகள் பிறக்கிறார்கள். அந்த 5 பிள்ளைகளில் முதல் குழந்தை இந்து குழந்தை என்றோ, இரண்டாவது குழந்தை இஸ்லாமிய குழந்தை என்றோ, மூன்றாவது குழந்தை வந்து கிறிஸ்தவ குழந்தை என்றோ, நான்காவது குழந்தை பௌத்த குழந்தை என்றோ, ஐந்தாவது குழந்தை சீக்கிய குழந்தை என்றோ பார்க்க மாட்டாள். ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தால் அவள் எல்லா குழந்தைகளும் பிள்ளைகள் தான். அப்படித்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்தியா என்பது தாய், பாரத் மாதா கி ஜெய் என்று நான் முடிச்சறேன்.
நேர தரேன் சார் உங்களுக்கு.
முதல் கட்ட கருத்து, பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்லிவிட்டு பாரத மாதாவில் இருக்கிற பெண்களினுடைய ஆடைகளை உருவுகிற அயோக்கியத்தனத்தை தொடர்ந்து செய்வதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கேள்விக்குறியாக்குது. இன்னைக்கு மோடிங்கிறவரு, நான் வந்து இன்னைக்கு நான் மோடியினுடைய முகம் இன்றைக்கு புதிய முகம் அல்ல. நீங்க எவ்வளவு வர்ணம் வேணாலும் பூசலாம். இன்றைக்கு அவர் பிரதம மந்திரியாக வருகிற போது, பிரதமர் தேர்தலில் அவர் பேசியது என்ன? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது நான் போகிறேன், காரில் போகிற போது என் காரின் சக்கரங்களில் எலிகளும் நாய்களும் பூனைகளும் அடிபட்டால் அது குறித்து எனக்கு கவலை இல்லை என்று பேசியவர் தான் இந்த பாசிச மோடி.
நேரம் தரேன் உங்களுக்கு, நேரம் தரேன் சார்
இந்த பாசிச மோடி அதையத்தான் இன்றைக்கு பேசுகிறார்.
பதில பேசுறதுக்கு ஒண்ணும் இது கிடையாது. உங்க கருத்தை வைங்க.
இந்த மதத்தின் அடிப்படையில சார் 10 வருஷம் உங்ககிட்ட ஆட்சி இருந்துச்சு.
அநாகரிக பேசக்கூடாது. உங்க முதல்வர் முறை தேறி பேசல, நான் குற்றச்சாட்டு வைக்கவா?
10 வருஷத்துல ஏதாவது ஒரு சாதனை, ஏதாவது ஒரு வளர்ச்சி
உங்களுக்கு நேரம்
நீங்க
திட்டம், ஏதாவது ஒரு
தரேன் சார், நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய தேவை, நீங்க கொடுக்க வேண்டிய தேவையில்லை.
நியாயம் இந்தியாவிற்கு பண்ணிருக்கீங்கன்னா இந்தியாவினுடைய முகத்தை சிதைத்து
நீங்க முதல்ல
ஏன் அவங்க ஒண்ணுமே பண்ணலன்றீங்களா?
இந்தியா உலக நாடுகளில் அவமானப்படுத்தப்பட்டது மட்டும்தான் மிச்சம்.
இப்ப பிரசன்னா இப்ப நீங்க ஒண்ணுமே பண்ணலன்றீங்களா? இப்ப பிரதமர் கேக்குறாரு இல்லையா, எல்லாருக்குமாகத்தான் நான் இந்த வந்து ரேஷன்களை கொடுக்குறோம், இவங்களை பிரிச்சு பார்த்தா கொடுக்குறோம், நலத்திட்டங்கள் எல்லாமே எல்லாருக்கும் தான் நாங்க இந்த 10 வருஷத்துல செஞ்சிருக்கோம், இவங்க குறிப்பிட்டவர்களுக்குன்னு கூப்பிட்டா கொடுத்துருக்குறோம் அப்படின்னு கேக்குறாருல்ல.
இது வாதமாங்க? இது வாதமா? இது அயோக்கியத்தனம் இல்ல? ரேஷன் அரிசி கொடுக்கறது எல்லாத்துக்கும் தான் கொடுக்குறேன், என்ன அவங்க வீட்டுல இருந்தா கொடுக்குறாரு? இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரதமரா இருக்கிற எல்லாரும் செஞ்ச விஷயம் தான். இந்த 10 ஆண்டுல ரேஷன் இல்ல. இது ஜவஹர்லால் நேருவினுடைய கனவு, இந்திரா காந்தியினுடைய கனவு, ராஜீவ் காந்தியினுடைய கனவு, தேவகவுடா போன்றவர்கள் இருந்தபோது கொடுக்கப்பட்டது. மோடியோட கனவு இல்ல. ரேஷன் என்ன இன்னைக்கா வந்துச்சு? உலக நாடுகளுக்கு ஏன் இந்தியாவிற்கு ரேஷனை எப்படி விநியோகம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாட்டில் திமுக ஒரு ஆட்சி இருக்கு. அங்க கலைஞர்னு ஒருத்தர் முதலமைச்சர் இருக்காரு, அங்க ஏவா வேலுன்னு ஒரு ஃபுட் மினிஸ்டர் இருக்காரு. அவர்கிட்ட போய் கத்துக்குங்கன்னு உச்ச நீதிமன்ற சர்டிபிகேட் கொடுத்த நாடு இந்த நாடு. மோடி இல்ல.
மதத்தின் அடிப்படையில் நீங்க அவர் பேசின வார்த்தைகளை பாருங்க. அதுல விட நம்ம சகோதரர் சொன்னாரு, எஸ்சி எஸ்டிகளுக்கெல்லாம் இடஒதுக்கீட்டை பிரித்து நாங்க கொடுத்துருவோம்னு. போன கர்நாடகா சட்டமன்ற தேர்தலில் அமித்ஷா வந்து என்ன சார் பேசினாரு? மதத்தின் அடிப்படையில் கொடுக்கப்படுகிற 4.5% இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்கு நிறுத்துவோம்னு சொன்னீங்களா இல்லையா? வச்சாங்கல்ல மக்கள் ஆப்பு. அதே ஆப்பு தான் இப்போது மோடிக்கு வைப்பார்கள். எப்படி பிற்படுத்தப்பட்ட?
ஒருத்தர் சார், மத ரீதியான நீங்க அம்பேத்கர் வகுத்த சட்டத்துக்கு முரம்பாக நீங்க செயல்படுறீங்க.
சார் ஒரு நிமிஷம், நீங்க பேசுறப்ப நான் அமைதியா இருந்தேன். என்னோட நேரம் இது, நீங்க நிறைய பேசுனீங்க, என்னுடைய நேரம் அமைதியா இருங்க.
நீங்க வந்து 370 எழுதும்போது
வரதராஜன் அமைதியா இருங்க.
நீங்க இருங்க சார், நான் உங்களுக்கு நேரம் தரேன்,
அம்பேத்கர் என்ன சொல்லியிருந்தாரு? மத ரீதியான கொடுத்தார்
என்ன
உங்களுக்கு நேரம் தரேன் நான்.
சார்.
இதுல முக்கியமான ரெண்டு அம்சங்க. மோடி பேசுனதுல அவர் சொல்றார், மதத்தின் அடிப்படையில் வந்து அதிக பிள்ளை பெற்றவர்களுக்கு பிடுங்கி கொடுத்துருவாங்கன்னா மோடி என்ன ஒரே ஒரு பிள்ளையா?
அவருக்கு பதில் சொல்ற அனுமதி
என்ன மோடி ஒரே ஒரு பிள்ளையா? அவர் 4 பேர் கூட பிறக்கல? இது என்ன வாதம்? இது என்ன பேச்சு? இது ஒரு கண்ணியம் மிகுந்த, நான் பேசினாலே சுகிதாக்கு கோபம் வருது. வரைமுறையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள் பிரசன்னா. நான்லாம் கட்சியில சாதாரண தொண்டன், நான் சாதாரண தொண்டன். நான் பேசினாலே உங்களுக்கு கோபம் வருதுல்ல. என் நாட்டின் பிரதமர் என் பக்கத்தில் இருக்கிற ஒரு சகோதரனை சகோதரியை மதத்தின் அடிப்படையில இன்னைக்கு அவங்க பேசுறாங்க. இவங்க காந்தி வேஷம் போட்டுக்கிட்டு காந்தியை கொன்ன ஆட்கள் என்ன பேசுறாங்க? ஹிஜாப் அணிந்ததால் தான் கொரோனா வந்துச்சுன்னு சொல்லல, முஸ்லிம்களால் தான் கொரோனா வந்துச்சுன்னு சொல்லல, ஹிஜாப் அணிந்து கொண்டு தீவிரவாத செயலில் ஈடுபடுறாங்க, ஹிஜாபை வைத்தே நான் அடையாளப்படுத்துவேன்னு சொன்னவர் தானே இந்த மோடி.
அடிக்கடி நீ பழைய பல்லவியெல்லாம் பாடாதீங்க. மக்களை அதெல்லாம் மக்களை திரும்பி முட்டாளாக்க முடியாது, மக்களை ஏமாத்த முடியாது.
இந்த மோடி மதத்தின் அடிப்படையில், இப்ப நான் பிரதமரை பேசல, அவங்க சொன்ன மாதிரி சாதாரண கட்சியோட ஆளை பேசுறேன்.
ஒரு ஹைகோர்ட் போயிருக்கலாம்.
இந்த நாட்டில் மதத்தின் அடிப்படையில் இவர்கள் பிளவுபடுத்த எத்தனிக்கிறார்கள். வரதராஜன் சொன்னாரு, எஸ்சி எஸ்டிகளின் மீது பெரிய அக்கறை, பெரிய கரிசனை. சார் ஒரு வார்த்தை புள்ளிவரம் எழுதிங்க, தெரியலன்னா உங்க அரசாங்கத்தை கேளுங்க. இந்த ஆட்சியில் தான் கடந்த 8 வருடங்களா, கடந்த 8 வருடங்களா வைத்தறிச்சலோடு சொல்லுகிறேன், வைத்தறிச்சலோடு சொல்லுகிறேன், 8 ஆண்டுகளாக ஐஐடி ஐஐஎம்ல ஒரு எஸ்சி எஸ்டி கூட அப்பாயிண்ட் பண்ணல. அந்த 8 ஆண்டுகளில் பேக்லாக் வேக்கன்சியை போன தேர்தலுக்கு முன்னாடி அவசர அவசரமா ஒரு ஜீவோ போட்டு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அறிவாளிகளான சமூகத்தில் வரக்கூடிய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் இடஒதுக்கீட்டை பிடுங்கியது பாசிச பாஜக மோடி அரசாங்கம். உச்சநீதிமன்றம் கேட்டது, ஏன் இப்படி பண்றீங்கன்னு.
தவறான கருத்தை வைக்கிறார்,
இல்ல பிரசன்னா, பிரதமர் என்ன
அமைச்சரே
தவறான முன் வைக்கிறார்
சொல்றாருன்னா, இந்த மாதிரி பிடுங்கக்கூடிய இடத்தை தடுத்து மக்களுக்காக நான் நிப்பேங்கிறார். அவர் இன்னைக்கு அதுதானே பேசியிருக்கிறாரு.
சார், அதை 8 வருஷத்துல என்ன பண்ணீங்க? 8 வருஷத்துல என்ன பண்ணீங்க? நான் சாட்சி கொடுக்கிறேன் உங்க லட்சணம் என்னன்னு. 8 வருஷமா ஐஐடி ஐஐஎம்ல ஒரு எஸ்சி எஸ்டி ப்ரொஃபசர் இல்ல.
சார். சார் சார்
ஏன் இல்ல?
இதுக்கு பதில் சொல்லுங்க சார்.
ஏன் இல்லைன்னு கேட்டதுக்கு பதில் என்ன?
நீ முடிச்சிட்டீங்கன்னா பதில் சொல்லுங்க,
சார் அவர்
பேக்லாக் வேகன்சி.
நேரம் கொடுங்க.
5 பேருக்கு அப்புறம் பேசுறாரு, அவருக்கு நான் நேரம் கொடுக்குறேன், உங்களுக்கும் நான் நேரம் தரேன், நீங்க பேசுங்க. இப்ப நீங்க 2 பேரும் பேசுனீங்கன்னா ஓவர்லாப் ஆகும். நான் உங்களுக்கு கண்டிப்பா நேரம் தரேன், உங்க கருத்தை நீங்க மாற்றி வைங்க.
இது பொதுவெளியில இருக்கு. பேக்லாக் வேகன்சி போட்டது யாரு? நாங்க வந்து அதுவும் இல்ல, ஓபிசி பிசி எஸ்சி எஸ்டிக்குள்ளான பேக்லாக் வேகன்சியை நேரா நாங்க எஃப்சி கொடுத்துறோம், நேரா எஃப்சி கொடுத்துறோம். இது யாருக்கான ஏமாற்று வேலை? 8 ஆண்டுகளை நீங்க எவ்வளவு பெரிய அயக்கத்தனை செஞ்சிருக்கீங்க? எத்தனை தலித் மக்கள் தோல் உரிக்கப்பட்டார்கள்? பசுக்களுக்கு நாங்க எத்தனை பேர் பசு சாப்பிடுறோம்? அவன் சாரி, உணவு என்னுடைய உரிமை, Food is my right. நான் கறி சாப்பிடுவேன், மாட்டுக்கறி சாப்பிடுவேன், என்ன கறி வேணாலும் சாப்பிடுவேன் சார். நீங்க யார் அதை கேட்கறதுக்கு? You are abide by the constitution, you don't overlap with that. அப்படி இருக்கிற போது நீங்க எல்லாவத்துக்கும் ஒரு மதச்சாயம். அவங்க சொன்னது, நீங்க உங்க நண்பர்களுக்கு கொடுத்திருக்கிற அதானி அம்பானிகளுக்கு கொடுத்திருக்கிற இந்தியாவின் வளத்தை பிடுங்கி இந்திய மக்களுக்கு கொடுப்போம்னு சொன்னது.
அதாவது சொத்துக்களை கொள்ளையடிக்க விடாமல் தடுத்து பிரசன்னா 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 பிரதமர் சொன்ன வார்த்தையை நான் அப்படியே, சொத்துக்களை கொள்ளையடிக்க விடாமல் தடுத்து மக்களுக்கும் காங்கிரஸுக்கும் இடையே சுவர் போல் நிற்பேன். இன்றைக்கு அவர் பரப்புரையில பேசினது.
சார், இன்னைக்கு பரப்புரையில் இன்னொரு விஷயமா நீங்க வந்து ராகுல் காந்தி சொன்ன ஸ்கிரிப்ட் அப்படியே வாசிச்சார், அழுதுகிட்டே தான் நீங்க பேசியிருக்காரு. சொத்துக்களை பிடுங்கி பாதுகாத்து கொடுப்பேன் அப்படிங்கிறதுல இன்னைக்கு எல்லா உலக நாடுகளுடைய பட்டியலையும் எடுத்து பாருங்க. அதானி எங்க இருந்தார்? எஸ்பிஐ கடன் கொடுக்க மாட்டேன்னு வச்சுங்க இந்தியாவில். எஸ்பிஐ நீ 600 கோடி நிலக்கரியில ஊழல் பண்ணிருக்கப்பா, உனக்கு கடன் இல்ல, நீ உன்னோட கம்பெனி நடத்த முடியாது, நீ ஊழல்வாதின்னு சொல்லி எஸ்பிஐ கடன் கொடுக்கலங்க. இன்னைக்கு அவருக்கு நீங்க வேவ் ஆஃப் மட்டும் எத்தனை லட்சம் கோடி கொடுத்துருக்கீங்க? எவ்வளவு ஒரே 10 ஆண்டு காலங்கள்ல மோடியினுடைய நண்பர் அதானின்னு சொன்னதுக்காக ஜனநாயகத்தினுடைய படுகொலையை கருவலையை நிறைச்சு ராகுல் காந்தியை பார்லிமெண்ட்டை விட்டு தூக்கி எறிஞ்சிங்க. பார்லிமெண்ட்டை விட்டு தூக்கி எறிஞ்சிங்க. உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறாங்கிறதுக்காக மேற்கு வங்கத்தை மொய்த்ராவை வந்து என்ன பண்ணீங்க? இப்படி எல்லா விஷயத்தையும் எடுங்க. முதல்ல இந்த விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த ரிசர்வேஷன் பத்தி பேசினார்ல, நீங்க பிசி எம்பிசிக்கெல்லாம் எப்ப சார் ரிசர்வேஷனுக்கு ஒத்துழைச்சிங்க? மண்டல் கமிஷன் கொடுத்ததுக்காக விபி சிங் ஆட்சியை கலைச்சது யாரு? யாரு? பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய உரிமை இந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி சார், 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி
இல்ல வரதராஜன், இல்ல பிரசன்னா, வரதராஜன் குறிப்பிட்டது முக்கியமானது. அவர் என்ன சொன்னார்னா, மண்டல் கமிஷன் கொடுத்ததையே இப்போது காங்கிரஸ் வந்தால் எடுத்து விடும்னார். அவர் சொன்னார் மண்டல் கொடுத்தது நடைமுறையில இருந்தது அப்படின்னு.
சார் நீங்க கொடுக்கவே இல்லையே, நீங்க கொடுக்கவே இல்லையே. நீங்க 10% எங்கள்கிட்ட இருந்து புடுங்கில கொடுக்குறீங்க. 27% மட்டும் இல்லைங்க, உச்ச நீதிமன்றம் கேட்டது போஸ்ட் மெட்ரிக்ல மெடிக்கல் காலேஜ் சீட்ல 50% இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும்னு உச்ச நீதிமன்றம் உத்தரவிடுது. கேட்டா உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டால நாங்க கேட்டுக்கிறோம்னு இன்னைக்கு பேசுறீங்க. சபரிமலை தீர்ப்புல என்ன சொன்னுச்சு? அதெல்லாம் விடுங்க சார், சபரிமலையை விட்டுருங்க, எல்லாம் விட்டுருங்க. இந்த தேர்தல் ஆணைய லட்சணத்துல உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? நீங்க ஏன் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிற அந்த குழுவில் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருப்பார்னாரு. நீங்க உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறவர் தானே, ஏன் தேர்தல் ஆணையத்தை சந்தேகப்படுறோம்? ஏன் இந்த முடிச்சார் முக்கியமான பாயிண்ட்.
சரி, அவர் சொல்லட்டும்,
ஏன் தேர்தல் ஆணையத்தை சந்தேகப்படுறோம்னா, தேர்தல் தலைமை ஆணையரை நியமிச்ச போது உச்ச நீதிமன்றம் பாஜகவினுடைய முகத்தில் காரி துப்பியது. ஏன்னா சாயங்காலம் வரைக்கும் அண்டர் செக்ரட்டரி, மாலை வரை அண்டர் செக்ரட்டரி, விஆர்எஸ் கொடுத்துட்டு விஆர்எஸ் ஆர்டருடைய ஈரம் கூட காயல, அடுத்த நாள் காலையில தேர்தல் ஆணையர் சார். இரண்டாவது தேர்தல் ஆணையர் யார் சைன் பண்ணாரு?
பேசலாம்
உங்க அச்சுறுத்தல். இந்த 2 பேர் நியமிச்சிருக்கீங்கல்ல, அந்த 2 தேர்தல் ஆணையர்கள் யாரு?
பேசலாம் பேசலாம் பேசுவோம்.
இந்த நடுநிலைகள்ல ராகுல் காந்தி சொன்ன மாதிரிதான் கிரிக்கெட் மேட்ச்ல விளையாடக்கூடியவங்களை எல்லாம் சிறைக்கு தள்ளிக்கிட்டு அம்பையரை நீங்களே பிக்ஸ் பண்ணிட்டு நாங்க 400 இடம் ஜெயிச்சிட்டோம், 400 இடம் ஜெயிச்சிட்டோம், பாரத் மாதா கி ஜெயன்னா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
அவர் பேசிட்டு சொல்லட்டும் Varadarajan.
ஜனநாயகம் வலிமையானது. The democracy is more power than hypocrites.
கொஞ்சமாவது நியாயமா பேசுங்க சார். ஜேசிபிக்கு நான் வரேன்னு சார் அந்த அம்மா ஜேசிபிக்கு நான் பேரா வரேன், எனக்கு சம்மன் பண்ணுங்க. அந்த அறிக்கை நகல் கூட அந்த அம்மாவுக்கு கொடுக்காம ஜனநாயகத்தை படுகொலை செஞ்சவங்க நீங்க. நீங்க பேசுறீங்க எஸ்சி மக்கள் வந்து இந்த வேங்கை வயல் பிரச்சனைங்கிறீங்க. இது மனித மனங்களில் இருக்கிற கழிவு. அது எந்த ஆட்சியில் நடந்தாலும் தப்புதான். உங்க ஆட்சியில உத்தரப்பிரதேசத்துல அழிக்கப்பட்ட ஆடை அவிழ்க்கப்பட்ட தலித் பெண்கள் எத்தனை பேர்? தலித் பெண்கள் எத்தனை பேர்? கொல்லப்பட்ட தலித்துகள் எத்தனை பேர்?
போதும் சார்.
பேசலாம் பேசலாம்.
சாதாரண கரிய மாட்டுக்கறி திங்கிறான்னு சொல்லி எங்கள் தலித் சகோதரர்களை கொன்று குவித்தது பாஜகவினுடைய பாசிசம்.
இது பேசலாம்.
உங்களுக்கு பேச தகுதியே கிடையாது.
இது சம்பந்தமா பிரசன்னா
இல்ல பாவம் சகோதரி நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஜெயலலிதா கதைக்கெல்லாம் போனாங்க. ஜெயலலிதா கூட இருந்த அன்னைக்கு இருந்த திருநாவுக்கரசன் என்ன நடந்துச்சுங்கிறது வரைக்கும் விளக்கமா சொல்லி எல்லாம் சொன்னது அது ஒரு நாடகம் அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும்.
அதுக்காக
ஆனா இல்ல
இன்னைக்கு இது ரெண்டு பேருமே
வீடியோ ரெக்கார்டு இருக்குங்க.
நீங்க பேச
இது இல்ல இல்ல மேடம், அது இன்னைக்கு டாபிக்கே இல்ல
முடிய புடிச்சு இழுத்ததாகட்டும் எல்லாத்துக்குமே வீடியோ ரெக்கார்டு இப்ப இந்த காலத்துல கூட
அம்மா
மேடம். நீங்க
இருக்குங்க.
வாசுகி வாசுகி இந்த வாசுகி
பேசுனீங்க, அது டீசெண்டா முடிஞ்சது. இப்ப அவர் ஆரம்பிச்சாருன்னா திரும்ப அப்படியே போகும். இன்னைக்கு டாபிக்கே அது
ஓகே, பேசலாம்.
வாசுகி நான் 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 இன்னும் தாழ்மையா சொல்றேன், நீங்க விவாதத்துல தேர்ந்தெடுத்த அறிஞரா இருக்கலாம்.
கிடையாது.
இந்த வீடியோ இருந்தா தயவு செஞ்சு போட்டு மக்கள்கிட்ட காட்டுங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
நீங்க யூடியூப்லயே இருக்கு சார், பாருங்க சார்.
வேணாங்க, அது இல்ல, இது வேணாம், விட்டுருங்க.
இல்ல நான் யூடியூப் இருந்துச்சுன்னா நான் நேரடியா சொல்றேம்மா.
வந்து பிரசன்னா முடிச்சிருங்க நீங்க. நான் ஷோ முடிக்கணும்.
இந்த நான் பொது விவாதங்கள்ல நான் இப்போ இல்லை தொடர்ச்சியா பங்கேற்று வரேன். நீங்க புதுசா உங்களை நான் இன்னைக்கு பாக்குறேன். நீங்க சொல்லியிருக்கீங்க நாங்க பிடிச்சி இழுத்தது அடிச்சதெல்லாம் வீடியோவா இருக்குன்னு. நான் சவால் விட்டுட்டு போறேன். தமாகல இருந்து நீங்க பேச வந்திருக்கீங்க, தயவு செஞ்சு வீடியோ இருந்தா காட்டுங்க. நீங்க என்ன சொன்ன அந்த அது அந்த ப்ளீஸ்
கண்டிப்பா நீங்க போயிட்டு நெட்ல வந்து சர்ச் பண்ணி பாருங்க, அதுல நிறைய
இந்த நெட்ல சர்ச்
இல்ல
போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம்
பண்ற கதையெல்லாம் வேணாம்.
வேணாம், விட்டுருங்க.
இருக்கு, நீங்க பாருங்க.
நீங்க என்கிட்ட ஆதாரம் இருக்கு, இந்த மாதிரி அடிச்சதுக்கு வீடியோ எவிடன்ஸ் இருக்குன்னு. நீங்க வீடியோ எவிடன்ஸ் மேம் மேம் இந்த கதையால் நாங்க என்ன சொல்றேன், நீங்க பேசின வார்த்தைக்கு you should take responsibility.
ஏடிஎம்கே காரங்களை கேளுங்க சார், அவங்க தருவாங்க. நீங்க சொன்னீங்க பெண்களை இழிவா வந்து மோடி கவர்மெண்ட் நடத்துதுன்னு
இல்லைன்னா நீங்க வரக்கூடாது. நான் ப்ளீஸ் நோ நோ
இல்ல பிரசன்னா விடுங்க.
சொன்னீங்க.
நான் இந்த இடத்து ப்ளீஸ்
அதுக்கு பதிலுக்கு தான் நான் சொன்னேன்
வாசுகி
ஒரு நிமிஷம்.
திமுகலயும் இந்த
வாசுகி
நீங்களே அவுட் ஆஃப் the சப்ஜெக்ட்
மாதிரி எல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கறத
வாசுகி வாசுகி
பேசுனீங்க, நான் விட்டேன்.
சொன்னேன்.
இப்ப பிரசன்னா வாங்க.
வாசுகி வீடியோ ஆதாரம் இருக்கு, நான் தரேன் அப்படின்னு சொன்னீங்க. You should not take. நீங்க ஒன்னு செய்ய madam madam please please
நான் அதெல்லாம் பார்த்ததுனாலதான் இந்த டாபிக்ல இதை நான் வந்து சொல்றேன். இது வந்து உங்க கவர்மெண்ட்லயும்
வாசுகி, இது இன்னைக்கு
madam please.
நடந்திருக்குன்னு தான் சொல்றேன்.
டாபிக்கே இல்ல, விட்டுருங்க. முடிக்கணும், அவர்
நான் என்ன சொல்றேன், நீங்க
இத பத்தி
முடிக்கட்டும்.
பாத்தீங்கல்ல
நிர்மலா சீதாராமன்
பிரசன்னா முடிச்சிருங்க.
மேடம், நீங்க பாத்தீங்கல்ல மேடம், நீங்க பாத்தீங்கல்ல
அவர்களும் பேசியிருக்காங்க.
பிரசன்னா முடிச்சிருங்க.
மேடம், நீங்க பாத்தீங்கல்ல, நான் சக பங்கேற்பாளர், நான் என்கிட்ட அந்த அறிவு இல்லை. ஒரு நிமிஷம்.
நான் உங்களுக்கு கொடுக்குறேன் சார், இந்த விவாதம் முடிஞ்சோடனே நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன் சார், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஆமா வீடியோல மேடம் நீங்க சொல்றது ஜெயலலிதா தாக்க, ஒரு நிமிஷம் ப்ளீஸ் இருங்க, இத முதல்ல முடிச்சிருவோம்.
இதே தான் நம்ம நிதி அமைச்சர் சொல்லியிருக்காங்க, அதையும்
வாசுகி நிறுத்துங்க.
இத
நீங்க பாருங்க.
பிரசன்னா முடிச்சிருங்க.
ஏடிஎம்கேல யார்கிட்ட
வாசி மேடம்
பிரசன்னா முடிங்க, ஷோவை முடிங்க.
கேட்டாலும் உங்களுக்கு காமிப்பாங்க.
அது அவுட் ஆஃப் the subject, முடிச்சிருங்க.
மேடம் மேடம் நான் ஒரு நிமிஷம். இல்ல இது அவ்வளவு நீங்க போற போக்குல வர்றவங்க எல்லாம் தூக்கி சேத்த போட்டு போயிடுவாங்க. நாங்க எளிதா கடந்து போகணும்னா அதை அனுமதிக்க முடியாது. நடந்தது என்னங்கிறது ஊருக்கு தெரியும். நான் இப்ப இவங்க புதுசா ப்ளீஸ் புதுசா உனக்கு வந்து வீடியோ எவிடன்ஸ் இருக்குன்னு இருக்காங்க.
கண்டிப்பா.
அந்த வீடியோ எவிடன்ஸை நீங்க தரணும். நீங்க எல்லா எந்த விவாதத்துல உங்களை சந்திச்சாலும் வீடியோ எவிடன்ஸை கேட்பேன்.
சரி,
நான் சோசியல் மீடியால என் பேர் தமிழ், ஒரு நிமிஷம் மேடம் ப்ளீஸ்.
நிச்சயமா கேளுங்க. ஏடிஎம்கே அதாங்க.
நீங்க சோசியல் மீடியால இருப்பீங்க, நானும் இருக்கேன், நியூஸ் 7 இருக்கு.
சரி வேணாம், அது அவுட் ஆஃப் the சப்ஜெக்ட்.
தமிழன் பிரசன்னாங்கிற பேர்ல நீங்க டேக் பண்ணுங்க அந்த வீடியோவை.
நன்றி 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 பிரசன்னா, நன்றி.
நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
நிச்சயமாங்க.
நன்றி.
இத
ரெண்டாவது கரு
நிகழ்ச்சியில்
பார்த்துட்டு இருக்க
மேம்
பங்கேற்று
ஏடிஎம்கே ஐடி விங்ல இருந்து கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கே அவங்க டேக் பண்ணுவாங்க.
மேம் நீங்க தமாகாவா ஏடிஎம்கேவா?
வாசுகி இருங்க. வாசுகி அவங்க முடிக்க.
நான் நடந்தத
நீங்க தமாகாவா
வாசுகி இது உங்க ரெண்டு தனி பேர்
பெண்களுக்கு, நான்
ஏடிஎம்கேவா? நீங்க தமாகாவா
பிரசன்னா, இது உங்க ரெண்டு பேரோட
தமிழ் மாநில
ஏடிஎம்கேவா?
தனிப்பட்ட
காங்கிரஸ்ங்க, ஆனா
நீங்க
பிரச்சனை இல்ல.
பெண்களுக்கு அநியாயம்
தமாகாவா ஏடிஎம்கேவா?
வாசுகி நீங்க அவுட் ஆஃப் the சப்ஜெக்ட் போனீங்க, அவர்
நடந்தா எந்த கட்சியா
நீங்க
பேசி முடிச்சிட்டாரு.
இருந்தாலும் கண்டிப்பா நாங்க
தமாகாவா?